ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நேற்று நைட்டு நடந்த நிகழ்வுகள் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் வீட்டில் இத்தனை காதலா அப்படின்ற மாதிரி இருக்குது. என்னடா சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஒரு பக்கம் விஷாலு சௌந்தர்யான்றாங்க, சரியா? ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அருண் வர்ஷினி, சரியா? இன்னொரு பக்கம் வந்து பவித்ரா அண்டு ராணவ். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட காதல் கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போய் கொண்டு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சும்மா லவ் எடிஷன் சொல்லிட்டு முத்துக்குமரனுக்கும் ஜாக்லினும் போட்டுட்டு இருக்காங்க, ஆர்ஜே ஆனந்திக்கும் முத்துக்கும் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சில்மிசங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ப்ராப்பரான ஒரு கண்டென்ட்டாக வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சௌந்தர்யா விஷால், சௌந்தர்யா ரயான், அப்புறம் வந்து தர்ஷிகா அண்ட் விஷால். விஷால் எத்தனை பேர் கூட பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா அண்டு ராணவ். இந்த 4 கண்டென்ட் தான் வந்து பயங்கர ஒரு ஃபயரான கண்டென்ட்டாக இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து நடந்துட்டு இருக்கு. அதில் சில ருசிகர தகவல்கள் நேற்று லைவ்ல வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கு போடுங்க. லைக்கே போட மாட்டீங்க, லைக்கை போட்டு ஒரு ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறது தான். சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே காதல் டாபிக். ஸோ பயங்கரமான காதலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் வீடு பயங்கரமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுவும் தர்ஷிகா இந்த ஸ்கூல் டாஸ்க்னு ஒன்று பண்ணாங்கல்ல, அந்த விஜய் விஷால் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க போல். அதாவது அவன் வந்து சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்காண்டி என்ன, ரொம்ப நாளாக எனக்கு வந்து ரொம்ப ஒரு சிரிப்பு வந்து கொடுத்துருக்கான், இது வரைக்கும் தராத சிரிப்பு, நான் ரொம்ப ப்ளஷிங்காக எனக்கு வந்து தோணுது அப்படின்ற மாதிரி, என்ன பண்ணுறேனே தெரியல, என் ஃபேஸில் காட்டி கொடுத்துருடி அப்படின்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தாங்க. ஜாக்லினும் வந்து இதுதான் வாய்ப்பு, இவளை எப்படியாச்சும் நம்ம நல்லா ஏற்றி விட்டு கிருட்டு கிருட்டுன்னு ஏதாவது பண்ணி விட்றோம் அப்படின்றதுக்காக அப்படி அடி அப்போ சொல்ல போறியா அப்படின்றாங்க. சொல்ல போறியாவா, எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி இங்கெல்லாம் சொல்ல மாட்டேன்டி, பட் இருந்தாலும் நான் வேணா அடுத்த வாரம் பாய்ஸ் டீம் போகிறேன் அப்படின்ற மாதிரி தர்ஷிகா சொல்கிறாங்க. ஏம்மா உன்னை எப்படிப்பட்ட பிளேயராக நாங்கள்லாம் வந்து நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கோம், நீ வந்து நான் கூட டாப் ஃபைவ்லாம் உன்னை வந்து பேர் சொல்லிட்டு இருக்கேன், நீ விஷாலோட லவ் கண்டென்ட் யோசிச்சுட்டு இருக்க, என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆ ஏன் வேறு கண்டென்ட்டே கிடைக்கலையா, என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். கரெக்டாக? ஸோ ஜாக்லின் சொல்ல முடியுது, நான் எப்படி ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு. நம்ம உங்களை மாமி வேலையை பார்க்க சொன்னாங்க ஜாக்லின். அவங்க சொல்கிறது என்னன்னா நேராக போய் பேசுன்றாங்க. சரி நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? இது ஒரு விஷயம் நடந்தது. அதாவது she is interested in Vishal. Vishal Anshitha and நம்ம தர்ஷிகா உட்காந்து பேசும் பொழுது நான் வேணா அடுத்த வாரம் வரட்டுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக வாங்க, ஏன்னா அன்ஷிதா வந்துட்டு போயிட்டாங்க, நீங்கள் வாங்க அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லி விஷாலே சொல்லிட்டேன். சரியா? தர்ஷிகா ஒரே ஹாப்பி, ஐ ஜாலி, அடுத்த வாரம் எப்படியாச்சும் போய் ஐயோ பெருமாளே அப்படின்ற மாதிரி அவங்களோட ரியாக்ஷன். அடுத்து விஷால் வந்து சௌந்தர்யா ஓகே இல்லையா அப்படின்றாங்க. சௌந்தர்யாவா, ஐயோ ஒரு கும்பிடுப்பா, வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டான். ஸோ சௌந்தர்யா மேலே என்ன காண்டு அப்படிங்கிறது தெரில விஷாலுக்கு. ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பாடி ஷேமிங் பண்ணுறாங்க, சௌந்தர்யாவை கேவலப்படுத்துறாங்க. ஆனால் சௌந்தர்யா ஒரு ரியாக்ஷன் கொடுத்தா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு பெரிய தெய்வ குத்தமாக வந்து போய் எல்லாருக்கும் முன்னாடி சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரியாக்ஷன்ஸு நீங்கள் ஃபன் பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை. பட் பேசும்போது விஷால் என்ன எப்பயும் போல் மார்க் பண்ணியா பேசலாம் சௌந்தர்யா அப்படி கிடையாது இல்லை. ஃபன் செஷன் ஃபன் பண்ணுங்க, பேசும்போது கரெக்டாக தானே பேசுகிறான் அப்படின்ற மாதிரி விஷாலுடைய ஃபேன்ஸ்லாம் மட்டும் கொடுக்குறாங்க. ஸோ இதில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை? சௌந்தர்யா வந்தாலே கும்பிடு வேண்டாம் அப்படின்றான். சௌந்தர்யா பற்றி ஓகே உனக்கு யாரை பிடிக்கும்னு கேட்டதுக்கு தர்ஷிகா அன்சிதா வந்தால் பரவாயில்ல, சௌந்தர்யான்னொடனே அதுவும் கும்பிடு போடுறான். சௌந்தர்யானாலே ஒரு கும்பிட போட்டுறான் விஷால் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு பக்கம் தர்ஷிகா ஃபீலிங்ஸ் வச்சு சுற்றிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு காமெடினா, அன்சிதா, விஷால் மற்றும் தர்ஷிகா வெளியே உட்காந்துருக்காங்க நைட் பேசிகிட்டு இருக்கும் பொழுது. அப்போ ஏதோ கத்தி எடுத்துருவான்னு சொல்கிறாங்க. அப்போ விஷால் நீயும் போன்ற அன்சிதா சொல்லும் பொழுது நீ வரியான்னு கேட்குறாங்க. தர்ஷிகா வரேன்றான். உள்ளே போகும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஐயோ என்ன சொல்கிறது தெரியலையே அப்படின்னு மனசில் வந்து இது பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ காதலை சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ வேற லெவல். ஏன்னா இவங்களுக்கு ஏதோ வெளியே பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் 9 வருஷம்னாங்க, இவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க, இவன் எப்படி லவ் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா இது லவ்னு லவ் கிடையாதுங்க, உண்மையிலேயே கண்டென்ட்டுங்க. இது கூட தெரியாது உங்களுக்கு, கண்டென்ட்டுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு ஃபீல் ஆகுது. So Darshika way let down. நான் நினச்சது எல்லாம் வேற, பட் இங்கே நடக்கிறது வேற அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சீக்கிரம் ஒரு பாயசத்தை போட்டால் தான் கண்டிப்பாக தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு வருவாங்க போல தெரியுது. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்டான ஒரு பிளேயராக நான் வந்து பார்க்குறேன். இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால வந்து ஒரு டாப் 5க்குள்ளே வர்றது அப்படிங்கிறது கஷ்டம். லவ் கண்டென்ட்டு அதெல்லாம் வேஸ்ட் ஆகும். பட் லவ் கண்டென்ட் கூட இல்லை, அவங்களுக்கு உண்மையில இருக்குங்கிறாங்க. பட் விஷாலுக்கு ஏற்கனவே ஆள் இருக்குங்கிறது தானே பாயிண்ட்டு. ஸோ அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. இன்னொரு கண்டென்ட்டு ராணுவ பவித்ரா. ஒரு பக்கம் ராணுவ வந்து என்ன பண்ணுறான், பவித்ரா நான் வந்து லவ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கேன். அப்புறம் என்னடா அப்படின்றப்ப இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகி போய் கேட்டோம்னா நான் அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்தில் அக்கான்றவேன் வெளியே போகிறப்ப அப்படின்றான். அப்புறம் எதுக்குடா லவ் கண்டென்ட் பண்ணுறான்னா அது சும்மா எங்கள் வீட்டில் இருக்க வரைக்கும் வருது, போகிறப்ப நான் அக்கான்னு சொல்லிட்டு போயிடும் அப்படின்றான். அப்புறம் எதுக்குடா பண்ணுறான்னு கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒரு இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி எப்போ கல்யாணம் பண்ண போகிற, சினி இண்டஸ்ட்ரி பொண்ணு பார்க்கலாமா அப்படின்றோடனே அதெல்லாம் வேணாம் அப்படின்றான். அப்படின்னு யார் வேணும்னா எனக்கு வீட்டில் இருக்கிற மாதிரி நல்லா ஒரு பொண்ணு வேணும், ஏன்னா அப்போ தான் வீட்டை பார்த்து நான் வேலைக்கு போகிற மாதிரி இருந்தா அப்படின்ட்டு. அப்போ உனக்கு எதுவும் வேலை கிடைக்கலன்னா என்ன பண்ணும், அப்புறம் நான் டாக்டர் பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்றான். லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கேன் ராணவ் அப்படிங்கிறத. இவனை கொண்டு போய் எல்லாம் வந்து டைட்டில் வின்னர் ரேஞ்சுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? அதாவது ஒரு பேசிக்கான ஒரு புரிதல் இல்லை. விஜய் சேதுபதி ஒரு கேள்வி கேட்டார்னா பதில் சொல்ல முடியல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா கிட்ட கண்டென்ட் பண்ணிட்டு அக்கான்னு கூட போறான். அப்போ இவன் அதுக்கு மேலே மானம் கட்டவனா இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் கட் பண்ணி உள்ளே தூக்கிட்டு போறாங்க கேமராவை, எல்லாம் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. சரி டாஸ்க்கு வீடு மாறிடுச்சு, டாஸ்க் சும்மா பின்னி பிரிச்சு எடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு பாய்ஸே பரவாயில்ல போடுது அப்படின்ற மாதிரி பவித்ராலாம் பிளேட்ஸ் கழுவுறதுக்குலாம் டாஸ்கே வேணாண்டி பாவண்டி அப்படின்றாங்க. ஆமாண்டி அவங்க நம்ம கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டாளுங்க. ஏம்மா நீங்கள் சாப்பிட்டானா எங்களுக்கு கண்டென்ட் எப்படிமா கிடைக்கும், பயராகுங்கம்மா, அட போங்கம்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஏன்டி இப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி இருக்குது. அப்புறம் ஆர்ஜே ஆனந்தி அனுப்புகிறாங்களாம்.
அதுக்கும் தர்ஷிகா அடி போட்டாங்க. உடனே பவித்ராவும் நம்ம அன்ஷிதாவும் செஞ்சுட்டாங்க. நோ, நாங்கள் ஓட்டு போட முடியாதுன்ட்டாங்க பவித்ராக்கு, சாரி இவங்களுக்கு தர்ஷிகா. உடனே ஆர்ஜே ஆனந்தி போகிறாங்க. குக்கிங்க்கு வந்து ஜெஃப்ரி, அருண், சத்யா இந்த 3 பேரை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. தண்ணி கிண்ணிக்கெல்லாம் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன்ஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்கும். இப்போ ஜெஃப்ரி வந்து பாடுவான், சிவகுமார் வந்து மிமிக்ரி பண்ணுவார், பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் நீ கொடுக்கும் பொழுது அவங்களுக்கான அந்த டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ணுற மாதிரி, அதாவது ஆண்களுக்கு ரொம்ப நல்லவங்களா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் கொடுக்குற நினைக்கும் பொழுது எங்கேயோ போயிட்டீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த பிக் பாஸ் வீட்டில் அடுத்து 2 பேரும் வந்து கொவஞ்சி என்ன சொல்கிறது கொஞ்சி கொலா போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது எப்படா சண்டை வரும், ஐயோ முருகா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அடுத்து முத்து ராணுவுக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு, நல்லா இருந்துச்சு அது. என்னன்னா, தம்பி இங்கே எவனுமே உன்னை வந்து பேசி கொஞ்ச மாட்டானுங்க, நீ தான் போய் எஃபர்ட் போடணும். ப்ளஸ் உன்னை வார வாரம் ஒருத்தனை வந்து வெளியே தூக்குறது தான் இங்கே பிளானு. ஸோ யாரானு கட்டம் கட்டு வாங்கி நம்ம அதில் வந்து மீறி வரணும். ப்ளஸ் நம்ம ஒரு நாள் சேவ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒரு 7 நாள் சேலரி நமக்கு கிடைக்குதுங்கிறத நினச்சி அடுத்து அதுக்கான எஃபர்ட் போடணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் தனியாக தெரிய முடியும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் ஒரு அட்வைஸை போடுறாரு. அது பயங்கரமாக இருந்தது. அடுத்து பவித்ராக்கு வந்து ஆர்ஜே ஆனந்தி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ராணுவ கிட்ட நீ வந்து ஒரு இன்சார்ஜ் அவனை போடுறோம், டாஸ்க்கு வருவான், அப்போ வந்து அவன்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ண சொல்லி இல்லை ஏதாவது பண்ண சொல்லி அவன் லவ் பண்ணிட்டு தான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஏங்க ஏங்க இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் கொஞ்சம் சொன்ன உடனே இதையும் அவங்களும் பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சௌந்தர்யா விஷாலை பற்றி ஜெஃப்ரியிடமும் வர்ஷினியிடமும் வந்து பேசிட்டு, ஜெஃப்ரி அப்போ வந்து கீழே இருக்கான், சௌந்தர்யா மடியில் வந்து படுத்து குழந்தை மாதிரி படுத்து கிடக்கான். டேய் என்னடா அவன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஷால் வந்து என்னை எப்படியோ பண்ணுறான்டா, பயங்கரமாக பண்ணுறான், மார்க் பண்ணுறான், இது பண்ணுறான், அது பண்ணுறான், பட் நான் அவனை பண்ணால் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறான் சின்ன பசங்க மாதிரி. எப்பறம் அது அவனுக்கு பண்ணால் மட்டும் அவன் வந்து ஓகேன்றான், ஆனால் நான் பண்ணால் மட்டும் வேணான்றான், என்னடா இது அப்படின்றாங்க. சரிப்பா நான் இனிமேல் அவனுக்குலாம் இது பண்ணவே போகிறதில்ல அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பட் எனக்கு அவனை பிடிக்கும், பட் அவனுக்கு தான் வந்து என்ன இது பண்ண மாட்டான் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வந்து ஓப்பனாக பேசிடுறாங்க. இப்போ ராயனுக்கு விழுந்த அடிக்கு சௌந்தர்யா பக்கம் ஆளே காணும். ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அவ்வளோ தூரம் பாடி ஷேம் பண்ணிட்டு மார்க் பண்ணிட்டு வாய்ஸ் இது பண்ணிட்டு இப்போ கூட படுத்து கிடக்கான். என்னடா இது பிக் பாஸா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் நைட்டில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள். அது மட்டும் இன்னும் ஒன்றே ஒன்று தான், நம்ம சிவகுமார் இருக்கார்ல, ரஞ்சித்துக்குன்னு சொல்லிட்டு இடியாப்பத்தை எடுத்து வச்சுட்டு இவர் சாப்பிட்ருக்காரு போல. அடுத்து ராணுவுக்கு வந்து ரஞ்சித் கேட்டிருக்காரு, என்ன எனக்கு எடுத்து வச்சுக்கலாமா என்னன்னு கேட்டு, இல்லை அது ராணுவ சாப்பிட்டான்னு சொல்லி ராணுவோட சொல்லியிருக்காரு. பார்த்தா ராணுவம் சாப்பிடலையா. அப்போ இடியாப்பத்தை இதே தின்னு உட்காந்து சிவா, என்னங்க பால் தான் நல்லா வளர்ந்துருக்கீங்களே, எதுக்குங்க இந்த பொழப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்குல்ல. அதையும் நேற்று டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அருணும் முத்துவும். அது பார்க்கும்போது ஃபன்னாக இருந்தது. மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. ஸோ பெரிய ஃபைட்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் அந்த டாஸ்கில், ஏன்னா எல்லாமே இதுதான். பட் சாச்சனா டாஸ்க் கொடுக்குறதுல பயங்கர புலியாக இருக்குது. கண்டிப்பாக கொடுக்கணும் கொடுக்கணுங்குது. பாயசம் இருக்கும்போது நல்லா தின்னுட்டு இப்போ வந்து பாயசம் கொடுக்க போறியா, பார்க்கலாம் இந்த வாரம் எலிமினேஷன் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.